சாய்ராம். நான் நீ என்ற பேதம் நமக்கெதற்கு, நாம் எல்லாம் ஒன்றே என்று வேதம் சொல்லியிருக்கு. புல் பூண்டு முதல் பிரம்மாவரை அவனே, அவனை நினைத்து நீ என்றும் உருகு. மனம் என்னும் குதிரையை நீ என்றும் அடக்கு, அதை உன் வசமாக்கி பயணம் தொடங்கு. மனமது வசமாகி நற்குணம் பிறக்கும், நற்குணம் வளர்ந்தால் நலமுடன் வாழ்வாய். எண்ணம் சொல் செயல் மூன்றை ஒன்றாக்கு, மூன்றும் ஒன்றானால் அந்த மூவரும் நீயே. மூலத்தை அறிந்து ஞானத்தை பெறுக, ஞானத்தை அடைந்தால் வேறென்ன வேண்டும்? நிலையற்றதை உணர்ந்து நிலையானதை அறிக, இருட்டில் இருந்து வெளிச்சத்திற்கு வருக. மரணத்தை தவிர்த்து மரணமில்லாமையை பெறுக, சரணம் சரணம் அவனிடம் அடைக. பிறந்து பிறந்து என்ன சுகம் கண்டாய், இறந்து இறந்து எதை நீ அடைந்தாய்? மீண்டும் பிறப்பு மீண்டும் இறப்பு, இதைத்தானே நீ தொடர்கதை கண்டாய். நல்லோர் உறவில் நாட்டமும் இல்லை, பற்றை அறுக்க பற்றுதல் இல்லை. மாயையில் சென்று மாயமாயானாய், மாயனை அறிந்தால் மாயத்தை வெல்வாய். நல்லதை செய்ய மனம் ஒன்றே போதும், பணமது என்பது தானே வந்து சேரும். பணமது இருந்தும் மனமில்லையானால் பணமது ஒரு நாள் மாயமாய் போகும்.
பட்டமதை பெற்றாய், பணமதை சேர்த்தாய், கொட்டம் அடித்தாய், கும்மாளம் போட்டாய். யமன் வருவானே அன்றென்ன செய்வாய்? இன்றே அவன் திரு அடி பணிவாய் பணிவாய். இன்பம் துன்பம் இரண்டையும் பெற்றாய், கஷ்டம் நஷ்டம் இரண்டையும் அடைந்தாய். உன் இஷ்டம் போல வாழ்ந்தால் தானே அதுவும் இதுவும் உன்னை வாட்டியது கண்டாய். பிறந்தாய், வளர்ந்தாய், திருமணம் புரிந்தாய், குழந்தை பெற்றாய், தனமது சேர்த்தாய். இதற்காகத்தானா நீ பிறந்தது? இதை நீ என்று எண்ணி பார்ப்பது. அருவம் உருவம் அருவுருவமும் அவனே, காண்பது எல்லாம் அவன் வடிவமே. எல்லாம் அவன் செயல், எல்லாம் அவன் அருள் என்பதை உணர்ந்து அமைதி கொள்வாயே. உன்னை அறிய விசாரம் செய்வாய், ஆசையை ஒழித்து பூசையை செய்வாய். பூசை என்றால் அது மானிட சேவை, அச்சேவை செய்து சேருமிடம் சேர்வாய். அச்சேவை செய்து சேருமிடம் சேர்வாய். ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் சாந்தி ஓம் ஓம். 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 ஓம் சாந்தி ஓம் ஓம். ஓம் சாந்தி ஓம் ஓம்.